வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதைக்கான சேனலில் இன்றைய கவிதை காதல். அந்த அன்பானவர்களுக்கு இடையில் காதல் எப்படி நுழைந்தது என்பதை கவிதையாக சொல்லியிருக்கு. வாங்க கேட்கலாம். சிறகடிக்கும் உன் இமைகளுக்கு என் விழி வானமாகவா தெரிகிறது? ஊடுருவும் உன் விழிகளுக்கு என் பார்வை மேகமாகவா மறைக்கிறது? விழியால் வழி அமைத்ததும் மொழியால் காதல் சமைக்கிறாய். விழியால் வழி அமைத்ததும் மொழியால் காதல் சமைக்கிறாய். உதடுகளுக்குத்தானே சாயம் பூசுவார்கள், நீ வார்த்தைகளுக்கு எப்படி வண்ணம் அடிக்கிறாய்? நாவின் திறனை என் செவி எப்போது பெற்றது? வார்த்தைகள் இனிக்க உன் வாய்வழி காற்று எவரிடம் என்ன கற்றது? லயித்து கிடக்கிறேன் என்றா தோல் உரசினாய், லயித்து கிடக்கிறேன் என்றா தோல் உரசினாய். நான் தீப்பந்தம் ஏந்த நீ பூப்பந்தல் தானடி போடுகிறாய். கவிதை முடியவில்லை, அதற்குள் ஏனடி கைப்பிடித்தாய்? ஆதம் கடித்த எச்சில் கனி வேண்டாம் என்றா சொல்கிறாய்? காலமெல்லாம் காதல் செய்ய காமம் கொஞ்சம் கலந்தால் என்ன? காலமெல்லாம் காதல் செய்ய காமம் கொஞ்சம் கலந்தால் என்ன? நீயும் நானும் நாமாய் நாண, நீயும் நானும் நாமாய் நாண, அதுவும் காதல் என்றே வாழ்ந்தால் என்ன? வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.